ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் பகவானை நமது இரட்சகராக நினைவு செய்து வந்தோம். இப்போது அவர் தானே வந்து நம்மை பாதுகாக்கின்றார். He has become our savior. He protects us. இதனை பயன்படுத்திக் கொள்வோம். பகவான் நமது துணைவராக மட்டுமில்லாமல் நம்மை பாதுகாக்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். அவர் நமது மெய்க்காப்பாளராக இருக்கின்றார். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பிரச்சனைகள், தடைகள் ஏற்படும் போதும், நோய்கள் வரும்போதும், ஆபத்துகள் வரும்போதும் பாபா நம்மை காப்பாற்றி இருக்கின்றார், காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார், இன்னும் காப்பாற்றுவார். மீண்டும் மீண்டும் நாம் அனுபவம் செய்திருக்கிறோம். அவரது பாதுகாப்பு நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. நாம் கார்களில் பயணம் செய்கிறோம். பல இடங்களில் அவர் நம்மை விபத்துகளிலிருந்து காப்பாற்றுகின்றார். ஆங்காங்கே திருடர்களிடமிருந்தும் அவர் நம்மை காப்பாற்றி விடுகின்றார். சில இடங்களில் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகின்றன, வீடுகள் சரிந்து விழுகின்றன. அங்கும் அவர் நம்மை காப்பாற்றி விடுகின்றார். உண்மையிலேயே அவர் நம்மை மிகவும் நேசிக்கின்றார். நாம் அவரது அன்பினை உணர்ந்து கொள்வோம். அவரது பாவனைகளை புரிந்து கொள்வோம். அவர் நம்மிடமிருந்து என்ன விரும்புகின்றார்? அவர் நம்மை என்னவாக பார்க்க விரும்புகின்றார்? சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவரது பாதுகாப்பிற்கு பாத்திரமாக ஆகக்கூடியவர்கள் யார்? விநாச காலத்தில் எப்போது நாலாபுறங்களிலும் பாதுகாப்பற்ற சூழல் இருக்குமோ, ஒவ்வொரு மனிதரும் தன்னைத்தான் பாதுகாப்பற்றவராக, தனியானவராக அனுபவம் செய்வார். அப்போது சர்வசக்திவானுடைய பாதுகாப்பு யாருக்கு கிடைக்கப்பெறும்? யாருடைய தலை மீது அவர் குடைநிழலாக ஆகிவிடுவார்? யாரது நாலாபுறங்களிலும் அவர் பாதுகாப்பு கவசத்தை உருவாக்குவார்? யார் நீண்ட காலம் நம்பகத்திற்குரியவராக, அவருக்கு உண்மையானவராக, அவருடைய ஸ்ரீமத் படி தனது முழு பிராமண வாழ்க்கையை கழித்திருக்கிறாரோ அவருக்கு தான் அவருடைய பாதுகாப்பு கிடைக்கப்பெறும். மாறாக யாரிடம் பொய்யும் கபடமும் இருக்குமோ, யார் பாபாவின் பெயரை கூறுகிறார்கள் ஆனால் அவரிடம் உண்மையாக இருப்பதில்லை, சின்சியராக இருப்பதில்லை, அவரது கட்டளைகளை கடைபிடிப்பதில்லை, அதாவது தனக்குள் இருக்கும் தீமைகளை யார் அழிப்பதில்லையோ, யார் தூய்மையாக ஆவதில்லையோ, யார் பரிசுத்தமாக ஆவதில்லையோ, அவர்கள் மீது அவரது அன்பு பொழிவதும் இல்லை, அவரது பாதுகாப்பிற்கு அவர்கள் பாத்திரமாவதும் இல்லை. நாம் அனைவரும் மிக நன்றாக கவனம் செலுத்துவோம். வரக்கூடிய காலகட்டத்தில் அவரது பாதுகாப்பு நமக்கு மிகவும் தேவைப்படுகிறது. உண்மையை கூற வேண்டுமென்றால் அவரது உதவி இல்லாமல் யாரும் வாழவே முடியாது.
பலரும் அவரை அழைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் பிராமண ஆத்மாக்கள் பலர் அவரது உறுதுணையை நேரடியாக அனுபவம் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் யாரெல்லாம் அவரை அழைக்கிறார்களோ அவரது சிறிது அதிர்வலைகள் அவர்களுக்கு கிடைத்துவிடும். ஆனால் அவர்கள் அவற்றை கிரகித்துக் கொள்கிறார்களா இல்லையா என்பது அவரவருடைய மனநிலையை பொறுத்ததாகும். ஏனென்றால் இவ்வுலகில் எந்த ஒரு மனிதர் பகவானை அழைத்தாலும் அவரிடம் உதவி கேட்டாலும் பகவான் அவருக்கு உதவுவதில்லை என்பது நடக்காத காரியமாகும். ஆனால் பலரும் பகவானுடைய உதவியை கிரகித்து கொள்ள முடிவதில்லை. அவரது உதவியை அவர்களால் புரிந்து கொள்ளவே முடிவதில்லை. நாம் அவரது அப்படிப்பட்ட குழந்தைகளாகி விடுவோம். அவர் நமக்கு அதிர்வலைகளை அனுப்பும்போது, நமது புத்தியில் டச்சிங் செய்யும் போது உடனடியாக கேட்ச் செய்து கொண்டு அவர் கூறியபடி நாம் செயலாற்ற வேண்டும். யார் நீண்ட காலம் யோக பயிற்சி செய்திருப்பார்களோ, யார் அன்பில் பாபாவை கட்டி போட்டிருப்பார்களோ, யார் அவருக்காக தியாகங்களை செய்திருப்பார்களோ, உடல் மனம் பொருளை ஈடுபடுத்தியிருப்பார்களோ, அவர்கள் மீது அவர் மிகவும் திருப்தியாக இருக்கின்றார். அவர்களை பற்றி அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார். அவர்கள் மீது கருணை கொண்டிருக்கிறார். அவர்கள் அந்த நேரத்தில் நினைக்காவிட்டாலும் பாபா அவர்களுக்கு உதவி செய்கிறார். ஒரு விஷயம் நாம் அவரை அழைப்பது மற்றும் அவர் உதவுவது. ஆனால் யார் தகுதி வாய்ந்த ஆத்மாக்களோ அவர்கள் அந்த நேரத்தில் மறந்துவிட்டால் கூட பாபா அவர்களை பார்த்து கொள்கிறார். மேலும் யார் எப்போதும் யோக நிலையில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒவ்வொரு நேரத்திலும் அவரது டச்சிங் கிடைக்கிறது. அவர்கள் அவரது அன்பு, பாதுகாப்பு, உதவி ஆகியவற்றிற்கு பாத்திரமாகி விடுகிறார்கள். எனவே இன்று முழு நாளும் நாம் பாபாவை அழைத்து கொண்டே இருப்போம். சுயம் நினைவு செய்வோம். நான் மாஸ்டர் உலக இரட்சகராவேன். பாபா உலக இரட்சகரும் ஆவார், எனது இரட்சகரும் ஆவார். பாபாவை பரந்தாமத்திலிருந்து அழைப்போம். சர்வசக்திவான் கீழே இறங்குவதை காண்போம். அவர் வந்து என் தலைமீது குடைநிழலாக ஆகிவிட்டார். இந்த குடைநிழலின் கீழே நான் முழுவதுமாக பாதுகாப்பாக இருக்கின்றேன். இவ்வாறு இன்று நாம் பத்து முறைகளாவது அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.